வெறும்
சாப்பிடாதாக்களையும் சாப்பிட வைக்கிற ஒரு வாசம் கொண்டு வருது.
இது தண்ணி இல்லாமல் பால்லேயே பொங்கினதுன்னு சொன்னால் அது ஒரு ஒரு நல்ல ஒரு உணவு தான் அது.
உண்மையிலேயே அமிர்தம் என்று சொல்லி கேள்விப்பட்டுக்கிறீங்கல்ல, இதுதான் அமிர்தம்.
பாருங்க இது ம்
பாருங்க, எருமைப்பாலில் பொங்கினா பொங்கல் எப்படி இருக்குதுண்டு.
அப்படி இருக்கு.
சாப்பிட்டா நீங்கள் விட மாட்டீங்க, தேடி ஓடி வருவீங்க திருப்பி திருப்பி சாப்பிட்றதுக்கு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
எருமைப்பாலை வச்சு நாங்கள் பொங்கல் தான் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு வந்து வித்தியாசமாக வந்து எருமைப்பாலை வச்சு பொங்கல் செய்ய போகிறோம். இந்த பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து மாட்டு பொங்கல் தினத்தில் வந்து செய்வினோம். நாங்கள் இன்றைக்கு வந்து வித்தியாசமாக இந்த தண்ணி விட்டு எல்லாம் இந்த பொங்கல் பொங்குறையில் பாலை வச்சு தான் இந்த பொங்கலே பொங்குறது.
பொங்கல்
வித்தியாசமாக உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். இந்த பொங்கலை சாப்பிட்டீங்கன்றால் ஒட்டு மணி நேரத்தில் நீங்கள் அப்படியே என்ன சொல்கிறது தூக்கத்துக்கு போயிடுவீங்க, நித்திரையாக போயிடுவீங்க. அப்படி ஒரு வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கு அந்த பொங்கல் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி போட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் செய்கிறதுக்கு பயறு வறுக்க போகிறோம். அடுப்பை மூடி நாங்கள் முதல் பயறு தான் வறுக்க போகிறோம். அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் இப்போ இந்த சட்டிக்கு தான் பயறு வறுக்க போகிறோம். பயறு வந்து வறுத்து போட்டால் தான் வாசமாக இருக்கும். அப்போ நாங்கள் பயிறு வறுத்து தான் எடுக்க போகிறோம். சட்டி நல்லா சூடு அரைக்குது. நான் பயறு போடுறேன். இப்போ பயறு போட்டிருக்கோம். அடுப்பு நல்லா எரியிறபடியாக நாங்கள் இப்படி இப்படி கிண்டி கிண்டி விட வேணும். இல்லாட்டி பயிறு கருகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு இந்த எருமைப்பால் பொங்கலுக்கு வந்து உண்மையிலேயுமே நாங்கள் அந்த பாலையும் அரிசியும் மட்டும்தான் வச்சு பொங்கணும். இந்த பயறு கச்சான் பிளம்ஸ் அதெல்லாம் மற்ற பொங்கலுக்கு போடுற மாதிரி போடக்கூடாது. அந்த போட்டு செய்கிற இல்லை அது. அதை விட இப்போ நாங்கள் சின்னாக்கள் நிறைய பேர் இருக்கிறபடியாக அவைகளும் சேர்ந்து சாப்பிடுவினோம். இதுகள் போட்டால் தான் அவைகள் கொடுத்ததை சாப்பிடுவினோம் விரும்பி. அப்போ இவ்வளோ சத்தான பால் எங்களுக்கு கிடைக்க அதை நாங்கள் அவைக்கு கொடுக்கணுன்றதுக்காகத்தான் இந்த பயறு கச்சான் அதுகளெல்லாம் போட்டு செய்ய போகிறோம் நாங்கள். ஆனால் உண்மையிலே இந்த எருமைப்பால் பொங்கல் வந்து உண்மையாக நாங்கள் வெறும் பாலும் இந்த பச்சை அரிசியும் வச்சு மட்டும்தான் பொங்குறது. இன்றைக்கு நாங்கள் இதிலெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கான காரணம் அந்த பிள்ளைகள் சாப்பிடணும்னாக்கா. நாங்கள் இப்போ நெடுகலும் ப பசுப்பால் தான் பாவிக்கிறது, எருமைப்பால் பாவிக்கிறது குறைவு. ஆனால் அந்த பால் சத்து வந்து இப்போ கிடைக்க எங்களுக்கு அந்த சத்து வந்து பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சேரணும்னு சொன்னால் அவைகள் சாப்பிட்ற முறையில் செய்து கொடுத்தா தான் அது சேரும். அதுக்காகத்தான் நாங்கள் இதுகளெல்லாம் போட்டு இன்றைக்கு செய்து கொடுக்க போகிறோம்.
ம் அந்த எருமை பால் பார்த்தீங்கள் என்றால் ஒரு நல்ல சத்தான பால் உண்டு. பசுப்பாலை விட கூடுன சத்துன்னு தான் சொல்லணும் அதில்.
ம்
அதோட வந்து அந்த எருமை பால் தயிரை பார்த்தீங்கள் என்றால் சும்மா அந்த தொதல் கட்டி மாதிரி தான் இருக்கும். இந்த கரைஞ்சி அப்படியெல்லாம் இருக்காது, சும்மா வெட்டினா தொதல் கட்டி மாதிரி தான் இருக்கும்.
ஓ இப்படிலாம் இருக்கு. ஓ
நல்லா இருக்கும் சாப்பிட உண்மையிலேயே அது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த பயறு எப்படி நிறம் மாறிட்டுண்டு நல்லா வறுபட்டுடுது. நாங்கள் இனி இதை இறக்கி உடைச்செடுக்க போகிறோம்.
இப்போ நாங்கள் அதோட ஏலக்காயும் சேர்த்து வறுத்தெடுப்போம். ஆனால் கச்சாம்பருப்புக்கு போடுற நாங்கள் கச்சாம்பருப்பு உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே நாங்கள் வீட்டை இருக்கிறபடியாக கச்சாம்பருப்பு நாங்கள் வறுத்து வச்சிருக்கிறோம் கச்சாம்பருப்பு. அதனால அந்த பருப்பு நாங்கள் போட போகிறோம். அதனால் வறுக்கிறத காட்டையில் உங்களுக்கு கச்சாம்பருப்பு வறுத்து தான் போடணும். ஏலக்காய் எங்களுக்கு வறுபட்டது காணும். நாங்கள் இதையும் இறக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற பயறு வந்து அப்படி குத்தி எடுக்க போகிறோம். அப்போ இந்த சின்ன உரல் கொஞ்சம் பயிறு தானே, அப்போ நாங்கள் இந்த சின்ன கல்லுரல்லாம் குத்தி எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், முழு பயிறு இப்படி பாதி பாதியாக பெரும்பாலும் சரி பாதியாக உடைஞ்சிருக்குது. நாங்கள் இனி இதை இறக்கி புடைச்சி போட்டு எடுக்க போகிறோம். இந்த கோதை வந்து புடைச்சி போட்டு தான் இந்த ப பயிரை எடுக்க போகிறோம். சுலகுக்க போட்டு நாங்கள் புடைச்சி எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா இங்கே இப்படி இந்த கோதை இல்லாமல் இப்படி வந்துட்டு தண்டு பாருங்க. இங்கே முன்னுக்கு வந்துட்டு இந்த கோதை நாங்கள் இங்கே இப்படி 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 தட்டி விட்டாச்சு.
அது புடைக்கிறது எல்லாருக்கும் தெரியணுமே, பழகணுமே நாங்கள் புடைக்கிறதுக்கு.
சுலகு வச்சிருந்தா நடுவலம் செய்து செய்து பார்க்க பழகி
அதான் சில பேர் நான் பார்த்துக்கிறேன் சட்டியோடையே சும்மா தூக்கி புடைப்பேன் தெரியுமா, பழைய நாக்கள்.
ஆ அது சில பேர் பெரிய கொஞ்சம் தட்டு சட்டி இருந்தாலும் அதுலேயும் புடைச்செடுக்கலாம்.
ம்
இப்படி இதை குளிக்கிறேன்னு சொல்லுவேன், அப்படி குளிச்செடுக்கிறது
குளிச்சு எடுக்கிறோன்னா நான் நினைக்கிறேன் அந்த பிரித்து எடுக்கிறவங்களோட.
அதை சொல்கிறது.
ம் அப்படி தான் சொல்லுவேன் நான் முதல் ஆக்கள் குளிச்சு எடுக்கிறவங்க.
ம்
உங்களுக்கு யார் குளிக்க பழக்கி தந்தது?
எனக்கு அம்மா அம்மா பழகி தெரியல, அம்மா செய்ய பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த அம்மா குளிச்சு போட்டு சுலகு வைக்க திருப்பி இருக்கா நாங்கள் இருக்கோம் எடுத்து அதை செய்து பார்க்குறது. அப்படி பார்த்தீங்களா இந்த பயிறுங்க இப்போ நல்லா சரியாக வந்துட்டு இனி நாங்கள் ம் ம் இதை நாங்கள் இனி இப்படி எடுத்து வச்சுட்டு பொங்கல் அவியக்க போடுவோம்.
தனியாக பருப்பு இது மட்டும் வந்துட்டுங்க, பாதி பாதி பயிர் மட்டும்.
பொங்கல் அரிசி போடக்க இப்போ இதுக்கு போட்டு வைப்போம். இப்போ நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற ஏலக்காயும் போட்டு பவுடராக இடித்து எடுக்க போகிறோம். ஏலக்காய் அடிக்க மெதுவாக அடிக்கணும், தெரிச்சு பறந்து. ஏலக்காய் அதை விட வாசனை பொருள் அது விலை கூடின பொருளும், ஆனால் கொஞ்சமாக போட்டாலும் நல்ல வாசனையாக இருக்கும். எங்களுக்கு இந்த ஏலக்காய் பாருங்க நல்ல வாசம் அடிக்குது. ஏலக்காய் இப்படி உரலோடைய இருக்கட்டும், அடிபட்டது காணும் உரலுடைய இருக்கட்டும், சின்ன உரல் தானே இருக்கட்டும், நாங்கள் அப்படி எடுத்து பொங்கலுக்கு போடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் பானையை வடிவாக கழுவி எடுத்துருக்குறோம். இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம் பானை. இந்த மண் மண் வாசனை மாறாமல் இன்றைக்கி மண் பானை பொங்கல்லாம் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பால் நாங்கள் வடித்து விட போகிறோம். அதான் இந்த வடியை பயன்படுத்தி வடித்து விட போகிறோம். ஆனால் பொங்கல் வந்து தண்ணி விட்டு தான் பொங்குறது. ஆனால் இந்த பொங்கல் தான் வந்து ஒரு விசேஷமான ஒரு இது. இந்த பா அரிசியை வந்து நாங்கள் இந்த பாலில் தான் பொங்க போகிறோம்.
அதாவது என்றதே இதுக்கு விடுறே இல்லை.
பாலில் அவிய விட போகிறோம். ஓ, தண்ணி பாவிக்கிறேன் இல்லை, ஃபுல்லாகவே நாங்கள் பால் பால்லாம் விட்டு இந்த வடியை விட்டுட்டு பாலில் தான் பொங்கி எடுக்க போகிறோம்.
பாருங்க இப்படி இருக்குது அந்த பால் விட்டோன்னே.
ம்
அது அந்த மண்பானையில் பாலை விட்டு பார்த்தாலே ஒரு வடிவு தானே.
விட்டாலே வடிவு தானே. வாசம் கொண்டு வரும். மண்பானையில் காய்ச்சி அந்த பால் காய்ச்சி குடித்தாலே பால் வாசம் கொண்டு வரும், நல்ல வாசம்.
ம் வாசம் வரும் உண்மையிலேயே தான்.
நாங்கள் பாருங்க, இப்போ இந்த அகப்பியால் தான் இந்த பால் ஒருக்க வடிவாக இப்படி இப்படி ஆற்றி விட போகிறோம். பால் எங்களுக்கு இப்போ சூடாகி கொண்டு இருக்குது. நாங்கள் பச்சை அரிசியை கழுவி எடுக்க போகிறோம். பால் கொஞ்சம் கொதிக்க விட்டு தானே போட போகிறோம். இப்போ தான் பால் எங்களுக்கு சூடாகுது. நாங்கள் அதுக்குள்ளே அரிசி கழுவி எடுக்க போகிறோம். நாங்கள் பாருங்க பச்சை அரிசி எடுத்துருக்கிறோம், சிவப்பு பச்சை அரிசி. இதுதான் பொங்கல் செய்கிறதுக்கு சிறந்த அரிசி, நல்ல அரிசின்னு சொன்னால் இதுதான். இதெல்லாம் பொங்கல் செய்கிறது. ஆனால் இந்த பொங்கல், இந்த எருமைப்பால் பொங்கல் வந்து அந்த பட்டி, அந்த மாட்டு பட்டி இருக்குது தானே, அந்த பட்டி அடியிலேயே தான் வச்சு பொங்குறது பெரும்பாலுமானாக்கள். அதுக்கு இந்த பால் அரிசி ரெண்டும் சேர்த்து தானே. அதோட கொஞ்சம் சீனி தேவைப்பட சீனி கொஞ்சம் பாவிப்பினோம். வேறு எதுக்குமே போடுற இல்லை. உண்மையிலுமே அது ஒரு வேட்டை பொங்கல்னு சொல்கிறது. அந்த ஒரு காட்டுக்கரை பக்கம் பட்டி போட்டு வந்து அதில் இருக்கிற அந்த பட்டியில் கொண்டே உடனே பொங்கி சாப்பிட்றது. அதுக்குள்ளே நாங்கள் வேறு ஒரு வாசனை பொருட்கள் பொருட்களுமோ இல்லை கச்சான் அந்த அப்படி பயறு இலக்கா எதுவுமே போடாமல் தான் இந்த பொங்கல் செய்கிறது. ஆனால் நாங்கள் இந்த எல்லாரும் சாப்பிடணும், அந்த இந்த மற்ற பொங்கலை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டினோம். அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் இந்த சின்னாக்களெல்லாம் விரும்பி சாப்பிடுவீனம்ன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த கச்சான் பயரெல்லாம் போட்டு செய்ய போகிறோம்.
ஆனால் இந்த எருமைப்பால் பொங்கல் இருக்குது தானே, நீங்கள் ஒருக்கா செய்து சாப்பிட்டீங்கன்னா பிறகு எங்கே எருமைப்பால் பொங்கல் என்றாலும் அங்கே நிற்பீங்க. அப்படி தான் நான் எங்கே எருமைப்பால் பொங்கலாக விட்டால் அங்கே நிற்பார். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அது ஒருக்கா சாப்பிட்டா அதுக்கு பிறகு விட்டவே மாட்டீங்க, அப்படி இருக்கும் அந்த பொங்கல் தான்.
சுவை நல்ல சுவை சுவை. ஆனால் தயிரும் அதே மாதிரி இப்போ எருமை தயிர் வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது, கட்டியாக இருக்கு.
ஓ எருமை தயிரெல்லாம் நல்ல கட்டியாக நல்ல என்ன சொல்கிறது, அந்த பால் கூட நல்ல கட்டி பாலாக இருக்கும்.
ம் இந்த இப்போ ஓ இப்போ நாங்கள் இந்த அரிசியை கழுவி எடுக்க போகிறோம். அரிசியை நல்லா கிளஞ்சி எடுக்கணும். இப்படி இதுதான் சொல்கிறது, கிளஞ்சி எடுக்க.
பழைய காலத்து பாசையில் படி கிளஞ்சி எடுக்கணும்.
ம் எங்களோட வீட்டு அரிசி, அதாவது வீட்டு அரிசி என்னபடியே அந்த கல் இல்லை, நாங்கள் இதில் சோறு காய்ச்சுறது தானே, கல் இல்லை.
அப்போ நீங்களும் கிளஞ்சி எடுக்கிறீங்களா? அதான நல்ல அரிசி.
ம் கல்லில் நாங்கள் ரெண்டு மூணு தரம் கழுவி போட்டு போட்டாச்சு.
இது வந்து எங்கட நெல்லிலேயே நாங்கள் குத்தி எடுத்த அரிசி.
அரிசி மண்டையில் இது
ம் கடையில எல்லாம் மண்டே இல்லை. இங்கே பாருங்க, சும்மா அப்படியே தங்க பவுன் மாதிரி இருக்குது.
அன்னாசி கண்டு.
அன்னாசிக்கு வடித்து ஊற்றுங்க. பார்த்தீங்களா, அரிசி வடித்து ஊற்றின தண்ணியாக அன்னாசிலேயே ஊற்றி விட்றோம். அங்கே அதில் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா, தொங்கல்ல உங்க தொங்கல்ல காய்ச்சிருக்கு அன்னாசி.
ம் சின்ன காயம்.
ரெண்டு தரம் கழுவி எடுக்கணுமே.
ஓ, ரெண்டு பேரும் கழுவி.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நாங்கள் நல்லா கழுவி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அந்த பாலுக்குள்ளே போட்டு பொங்க போகிறோம். பால் இன்னும் பொங்க இல்லை. ஒருக்கா ஒருக்கா ரெண்டு தரம் பால் பொங்க வலிக்கிட்ட பிறகு தான் நாங்கள் அரிசி போடணும்.
பொங்குறண்டா நீங்கள் ஒன்று வித்தியாசமாக இருக்காங்க.
இந்த இங்கே வரைக்கும் வரும், மேலே வரும், நூறு மாதிரி வரும்.
அந்த நிறைய பேருக்கு தெரியும், அப்படியே கொதிச்சோன்னே அப்படியே மேலால் வந்து ஊற்றும்.
அப்படி
கொஞ்ச நேரம் மறந்து போய் விட்டுட்டோம்னா அப்படியே முழுப்பால் வந்து வெளியே ஊற்றிடும்.
சரிஞ்சிரும், பொங்கி சரிஞ்சிரும் கீழே.
அப்போ பொங்கி கொண்டு வரைக்கும் ஆற்றி விடணும். அந்த டைமுக்கு பிறகு தான் அரிசியை போடணும்.
அப்போ தான் பால் வந்து நல்லா காய்ச்சிப்பட்ட பிறகு எங்களுக்கு பொங்கல் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
பால்லே தானே அவிய போகுது அரிசி.
ம்
அப்போ வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பால் பொங்குது. ஆனால் சில பேர் வந்து அரிசியையும் பாலையும் ஒன்றாவே போட்டு அவிய விடுவினோம். நாங்கள் கொஞ்சம் காய்ச்சி பட்ட பிறகு விடுறோம். பால் பொங்கி கொண்டு வருது பாருங்க,
அரிசியை போராட்டி டக்குன்னு வந்து வெளியால் ஊற்றி விட்டுரும்.
கீழே ஊற்று பாட்டு
பாருங்க இப்படி நிரம்பி கொண்டு வருது இங்கே, இப்படியே மேலே வருது இங்கே.
எங்கே நிரம்பி கொண்டு வந்துட்டு இனி வந்து நான் கீழே ஊற்று போட்டுடுவாங்க.
போடுங்க போடுங்க அரிசியை.
ரைட், பொங்கல் அப்படியே நல்லா திலாய விடுவோம் அரிசியை. அதோடு பார்த்தீங்கன்னா நாங்கள் பயறு வறுத்தெல்லாம் உடைச்சி வச்சுருக்கோம். அதை தண்ணியில் நல்லா கழுவி போட்டு போட போகிறோம். அரிசியோடு போட்டால் தான் அதுவும் சேர்ந்து அவியும். எங்களுக்கு பயிரும் நல்லா அவியத்தானே வேணும். அப்போ நாங்கள் அதையும் போட்டு அவிய விடுவோம். போட்டுட்டு நல்லா வடிவாக அப்படி நல்ல வடிவாக கிண்டி விடணும். என்ற அடி பிடிச்சிடாமலுக்கு. மற்ற நாங்கள் பிறகு இது கொஞ்சம் அவிய விட்டு தான் பிளம்ஸ் கச்சானதுகள் போடுவோம். நாங்கள் நாங்கள் இடைக்கிட அடி பிடிக்காமலுக்கு இப்படி கிண்டி கிண்டி விட வேணும். ஏன்னா தனி பாலில் தானே இது அவிய போகுது அரிசியும் பயரும். அப்போ நாங்கள் இடையிடையாக இருக்க நல்லா கிண்டி விட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு அரிசி வந்து ஒரு அரைவாசி கிட்டவா அவிஞ்சிட்டு அரைப்பதமாக. ஆனால் நாங்கள் அடுப்பு வந்து அரிசி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அடுப்பை வந்து குறைச்சிட வேணும். அடுப்பு எரியக்கூடாது. எங்களுக்கு நல்லா ஒரு தணலில் தான் விட வேணும். ஏன்னா பாலும் வந்து ஹீட்டாக இருக்கும், மற்ற மண்பானை ஒரு ஹீட், அந்த ஹீட்லேயே எங்களுக்கு அரிசி அவிஞ்சு கொண்டிருக்கும். ஆக எரிச்சிங்கன்னா பால் வந்து மேலால் பொங்கி பொங்கி கொண்டு இருக்கும்.
ம் கஷ்டமாக இருக்கும்.
அப்போது நாங்கள் இட இட இடையாக கிண்டியும் விட வேணும்,
அரிசி போட்டு கொஞ்ச நேரம் ஒற்று கொதிக்கணும்னா பிறகு அடுப்பை குறைச்சி விட்டுருவோம்.
குறைச்சி விட்டுறணும். இங்கே பாருங்கள் எங்களுக்கு இப்போ இங்கே இப்போவே பாருங்க இப்படி பொங்கி கொண்டு வர்றாரு. தணல் அஞ்சு அடுப்பெரியல, ஆனால் தணல்லாம் விட்டுருக்குறோம் நாங்கள்.
மண்பானை என்னன்னா ஹீட் கூட என்னோடைய பொங்கி கொண்டு வருது.
ஹீட் ஓ பாலும் ஓ சுவையாக இருக்கும்.
ஆனால் இதுக்கு மண்பானை தான் சுவையாக இருக்கும்.
மற்ற பால் வந்து ஹீட்டாக இருக்கிறபடியாக நாங்கள் அந்த ஹீட்லேயே அமைஞ்சிரும். அதனால தணலில் விட்டு அவிய விட்டால் சரி எங்களுக்கு.
இன்னும் ஒரு கொஞ்சம் அவிஞ்ச உடனே நாங்கள் இந்த சர்க்கரை இந்த சீனி அதெல்லாம் போட்டு இறக்க சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவியணும் எங்களுக்கு. இந்த பயரெல்லாம் பாருங்க கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது, அரைவாசி பதமாக அவிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் இன்னொரு கொஞ்சம் நேரம் அவிய விட்டு போடுவோம் மற்றது. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி எங்களுக்கு இங்கே முக்கால் பதத்துக்கிட்ட அவிஞ்சு வந்துட்டுது, அரைவாசி கூடவாகவே அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இந்த பிளம்ஸும் கச்சானும் கழுவி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டு அவிய விட போகிறோம். எங்களுக்கு இப்போ இது நல்லா அவிய வேணுமென்று இல்லை, வறுத்த கச்சான் தானே, அது ஒரு கொஞ்ச நேரம் அவிஞ்சாலும் காணும். அதுதான் நாங்கள் இந்த அரைப்பதத்து எப்படி இருக்குது
இங்கே பாருங்க இப்படி இருக்கணும். உண்மையிலேயே ஆ பார்க்கவே ஆசையாக கிடக்கு.
பார்க்க வாசம்.
எப்படி இறுகி கொண்டு வந்துட்டு இங்கே பாருங்க. பொங்கல் பொங்கல் தான்.
அப்படியே அதோட சேர்த்து இங்கே சர்க்கரை சர்க்கரை வந்து கூட தேவையில்லை போகிறோம்.
சர்க்கரை கூட போட போடவே தேவையில்லையுமே, நாங்கள் போடுறோம் இருந்தபடி எங்கள்கிட்ட.
ஓ ஆனால் இது வந்து வெள்ளை நிற புக்கியாக தான் இருக்கும். இந்த சர்க்கரை வந்து ஒரு சாதுவான ஒரு கலரை தான் கொடுக்கும்.
ம்
மற்றபடி எங்களுக்கு இந்த பொங்கல் வந்து வெள்ளை நிறமாக தான் இருக்கும் இந்த பொங்கல்.
பாருங்க எப்படி இருக்கணும். உண்மையிலேயே ஏதோ எருமைப்பால் பொங்கல் சாப்பிட கொடுத்து வைக்கணும். சாப்பிட்டா நீங்கள் விட மாட்டீங்க, தேடி ஓடி வருவீங்க திருப்பி திருப்பி சாப்பிட்றதுக்கு. ஆ
எங்களுக்கு இனிப்புக்காக ஒரு கொஞ்சமாக சீனி போட போகிறோம்.
சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றபடியாக கொஞ்சமாக சீனி போடுவோம்.
கொஞ்சமாக சீனி போடுவோம்.
சுகர் கூடிரு நீங்கள் குறைச்சி போடுங்க போடைக்குள்ளே. ஆனால் இதுக்கு உண்மையாக சீனி போடாமல் தான் சாப்பிடுவோம், சமைப்பேன் அங்கே மாட்டுப்பட்டியில்.
சமைப்பு நம்ம
ரெடி.
எல்லாமே போட்டுட்டோம். இப்போ நாங்கள் இப்போ அந்த தணல்லையே ஒரு கொஞ்சம் நேரம் விட்டால் சரி எங்களுக்கு.
இங்கே பாருங்க அடுப்பு எந்த அளவுக்கு எரியுதுண்டு, எரியவே இல்லை, தணல்லாம் இருக்குது புள்ள.
ம் அடுப்பு தான் தணல்லான் இருக்கு. இப்போ வடிவாக இருக்கா கிண்டி விடணும்.
கிட்டத்தட்ட ஒரு கிலோ அரிசிக்கு மூன்றரை லிட்டர் பால் விட்டுருக்குறோம்.
மூன்றரை லிட்டர் பால் காணும். ஓ
மூன்றரை லிட்டர் எருமை பால் விட்டுருக்குறோம்.
விட்டுருக்கு. பொங்கலை பார்த்தீங்களா எவ்வளோ இறுக்கமாக வந்துட்டுதுன்னு பாருங்க.
பால்லையே பொங்கினபடியாக இப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ.
அப்படி ம் ஆனால் கலர் மாறையில் பாருங்க. நாங்கள் சர்க்கரை கொஞ்சமாக தான் போட்டு நாங்கள் வெள்ளையாகவே இருக்குது.
ம்
நல்ல இறுக்கமாக இறுகி கொண்டு வந்துட்டு பாருங்க வரும்.
ம் ஓ இன்னும் நல்ல இறுக்கமாக வரும்.
எங்களுக்கு இப்போ இது இறக்குற பருவம் வந்துட்டுது. நாங்கள் இப்போ ஏலக்காயை போட்டு இதை இறக்க போகிறோம்.
உரலோடையே கொண்டு வந்து சரிக்கிறீங்க.
அது சின்ன உரல் தானே, பவுடர் ஏலக்காய் பவுடர் பவுடராக அடித்து வச்சுருக்கிறேன். அதை போட்டு வடிவாக இருக்கா அப்படி நல்லா கிண்டி போட்டு இறக்கி விட போகிறோம். இப்போ நாங்கள் இறக்குவோம் பானையை. நாங்கள் இப்போ இறக்கி வச்சா பிறகு ஒருக்கா கிண்டி விடணும். ஏன்னு சொன்னால் அந்த மண் பானை ஒரு சரியான ஹீட்டை வச்சிருக்கிறது தானே. இப்போ நாங்கள் ஒருக்கா நல்லா கிண்டி விடுவோம்.
என்ன இது கிண்டைக்குள்ளே பார்த்தீங்களா வாசம் எப்படி வருதுண்டு, பயங்கரமான ஒரு வாசம் வருது.
ம் வாசம் பெறும்.
அந்த சாப்பிடாதாக்களையும் சாப்பிட வைக்கிற ஒரு வாசம் ஒன்று வருது.
இது நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் மாற விட்டுட்டு தான் சாப்பிடணும். சரியான ஹீட்டாக இருக்குது இப்போ.
ம் பயங்கரமான சூடாக இருக்குது.
ம் ஆறட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக எருமை பாலில் பொங்கல் செய்துட்டோம்.
கொஞ்சம் நேரம் ஆறட்டும் என்ன.
நல்ல வாசமாகவும் இந்த பொங்கல் வந்து என்னென்னு சொன்னால் அந்த நல்ல ஒரு தடிப்பாக இருக்குது.
அதுதான்
இந்த இறுக்கமான ம் இறுக்கமாக இருக்குது.
பயங்கர தடிப்பு இந்த பொங்கல். இந்த ஒரு தலசின்னு சொல்லுவோம் நாங்கள், இது சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நித்திரையாக போயிடுவீங்க.
அந்த தலை செலோ நித்திரை போயிருங்கண்டா அவ்வளவு அது கணக்கு சாப்பிடல.
அந்தளவுக்கு ஒரு டிக்கா இருக்கும். ஆனால் கணக்கை சாப்பிட இயலாது, கொஞ்சம் சாப்பிட்டாலும் அப்படியே உண்மையிலே அதான் சொன்னேனே, நானும் எந்த அனுபவத்தில் சொல்கிறேன், இதை சாப்பிடாதாக்கள் வாழ்க்கையை இழந்த மாதிரி தான் என்ன பொறுத்த அளவுக்கு.
அதான் இது வந்து அவ்வளவு அதை விட அதை விட அவ்வளவு அதை விட எவ்வளவோ சத்தான சாப்பாடு இது.
அப்படி ஒரு சுவையான ஒரு இது. ம் அதான் நான் சொன்னேன், எருமைப்பால் பொங்கினோம்னா நான் அந்த இடத்துல நிற்பேன்.
அவ்வளவும் இந்த பால் நான் சின்னாக்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், அவைக்கெல்லாம் நல்லது உண்மையாக.
அப்படி விருப்பமான உண்டு.
நாங்கள் காய்ச்சிருக்கிறோம், நிறைய பேர் இருக்கினோம்.
ம்
அப்போ அவைக்கு எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்து சாப்பிடுவோம்.
கொடுத்து சாப்பிடுவோம் என்ன.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம், அவையெல்லாம் வேலையை அனுக்கினோம். அதனால் நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
ம் இப்போ நாங்கள் எருமைப்பால் பொங்கல் என்ன பொங்கி எடுத்துட்டோம்.
பொங்கல் செய்து ஆற வச்சு எடுத்துட்டோம்.
நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
சாப்பிட்டு பார்க்க
அது இடையில நான் தெரியாமல் ரெண்டு மூணு நேரம் சாப்பிட்டுட்டேன். ஆனாலும் தெரியும் தானே எங்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ அதை எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. இப்படி ரீ வந்துட்டா
அவ்வளோ இறு இறுக்கம், சரியான இறுக்கமான பொங்கல் என்ன.
வாயில் வச்சோன்னே உண்மையிலேயே அமிர்தம் என்று சொல்லி கேள்விப்பட்டுக்கிறீங்கல்ல, இதுதான் அமிர்தம். இது வந்து இந்த சரியான தடிப்பு கூடினபடியால் அதுதான் நித்திரை வாரது ஒரு டக்குன்னு.
இந்த ஆனால் இந்த பால் வந்து பாருங்க, அந்த வெள்ளை நிறமாகவே இருக்கு.
ம் பொங்கல் அப்படி அமர்த்தேக்குள்ள அப்படியே பால் வந்து கசிக்குதுன்னு.
வெள்ளை ரெண்டு. ம்
அதோட வீட்டை பழுத்த கப்பல் வாழைப்பழம்.
ம் இந்த பொங்கல் வந்து நாங்கள் கடைன்னு சாப்பிடல, ஃபஸ்ட்டாக சாப்பிடலாம்,
ம் வேகமாக சாப்பிடலாம், கணக்காகவும் சாப்பிடலாம்.
கணக்கு வந்து சாப்பிடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக.
இப்போ இப்போ இந்த பாருங்க, இப்போ நாலு இது வச்சுக்கிறோம், அதில் ஒன்று அரைவாசி தான் ஒரு ஆள் சாப்பிடலாம். சாப்பிட்டோன்னே வயிறெலாம் நிறைஞ்சு விட்டு முட்டாக இருக்கும். அப்படியே போய் படுக்க தான் சொல்லும். அமிர்தம் வயிற்றுக்குள்ளே இறங்கி அப்படியே நிறைஞ்சு கொண்டு வருது. ஆனால் நாங்கள் வீடியோ முடிப்போம். ஆனால் இந்த விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன், இப்படி பொங்கல் நீங்கள் சாப்பிடாட்டி வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்த வைக்க சமன்.
ம்
கட்டாயம் உங்களுக்கு முடிஞ்சா இப்போ எருமைப்பால்ன்றது எடுக்கிறது கஷ்டம், எல்லா இடமும் இல்லை, நிறைய பேருக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
வெளிநாட்டில் உள்ள உறவுகள் ஸ்ரீலங்கா வந்தால் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
மாதிரி இருக்கும்
கட்டாயம் வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து இப்படி பொங்கல் செய்து சாப்பிடுங்க. தண்ணி பாலில் இந்த மண்பானையில் பொங்குறதுல அந்த மண்பானை வாசம் பெறும்.
வாசம் தான். நம்ம கையை பாருங்க அவன் அப்படி ம்
இங்கே தான் இருக்கு கையை
கை வந்து இந்த பால் பால்
அப்படியே பாலில் துவைச்சி எடுத்த மாதிரி கிடக்கு.
நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம் என்ன?
ம்
மறக்காமல் திருப்பியும் நான் சொல்கிறேன், ஒரு தடவை இப்படி கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட இந்த வீடியோ முடிப்போம் என்ன?
முடிச்சு கொள்ளுவோம்.
மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.